ஆன்மீகத்தை பொறுத்தளவில் guilty consciousness, குற்ற உணர்ச்சிங்கிறது வந்து ஒரு பிரதானமான ஒரு பங்கு. குற்ற உணர்ச்சின்னு சொல்லி சொன்னால், உதாரணமாக நாம் வந்து ஒரு தப்பு பண்ணிடுறோம், தப்பு பண்ணிட்டோமே சொல்லி நினைக்கிறது வந்து ஒரு குற்ற உணர்ச்சி. இப்போ அந்த குற்ற உணர்ச்சி சரியானதா தப்பானதா? குற்ற உணர்ச்சி வந்து எப்படி குற்றம் பண்ணிட்டு குற்றமே பண்ணாமல் இருக்கிறேன்னு சொல்லி நாம் வந்து தலை நிமிர்ந்து இருந்தால் அது சரியாக இருக்குமா? குற்றம் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் வருத்தப்படத்தானே செய்யணும். வருத்தப்படுறதானே ஒரு நல்ல மனிதனுடைய ஒரு அடையாளம். அப்போ நாம் வந்து குற்ற உணர்ச்சி ஒரு சரியான தன்மை தானே. இப்போ இதனால தான் சில கோயில்களில் வந்து பாவ மன்னிப்புங்கிறதெல்லாம் இது பண்ணுறாங்க. அப்போ பாவ மன்னிப்புங்கிற காரணமே என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த குற்றத்திலிருந்து நம்ம ஒரு திருந்தி நம்ம குற்றம் பண்ணிட்டோம் சொல்லி குற்றத்தை ஒப்புக்கொண்டு அந்த குற்றத்திலிருந்து விடுபடணும். இப்போ இதுக்கெல்லாம் என்னன்னு சொன்னால், நம்ம குற்ற உணர்ச்சி இருந்தால் தானே நாம் வந்து பாவ மன்னிப்பு கேட்டு நாம் அதிலிருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம குற்றமே பண்ணலைங்கிற மாதிரி நாம் வந்து அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்போ அது சரியாக இருக்க முடியுமா? அப்போ குற்ற உணர்ச்சியோடு இருக்கிறது தானே சரியாக இருக்க முடியும். அப்போ குற்ற உணர்ச்சி தேவைதானா? குற்ற உணர்ச்சி தான் ஒரு சரியான உணர்ச்சியா? ஒரு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ஒரு அந்தணன், அவன் வந்து என்ன சொன்னால் ஒரு தோட்டம் வச்சுருக்கிறான், ஒரு அழகான தோட்டம். அந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு பசு நுழைஞ்சிருது. உடனே இவன் என்ன பண்ணிடுறான்னு சொன்னால், கம்பு எடுத்து அடித்து அந்த பசுவை அடித்து கொன்னுடுறான். அப்போ அது என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னால், இப்படி வந்து பசு அடித்து கொன்னது பெரிய பாவம் சொல்லி எல்லாருமே பண்டிதர்கள்லாம் அந்த அந்தணனை வந்து குற்றம் சாட்டுறாங்க. அப்போ அந்த அந்தணன் என்ன பண்ணுறான்னு சொல்லி சொன்னால், இந்த கைகளுக்குரிய அதிதேவதை வந்து இந்திரன். அதனால் கைகளால் செய்த குற்றம்லாம் இந்திரன் சேர்ந்தது தான். அதனால் இந்திரன் செய்த குற்றத்துக்கு என்ன ஏன்ப்பா குற்றம் சாட்டுறீங்க, என்ன ஏன் குறை சொல்கிறீங்க? கைகளால் செய்ததுக்கெல்லாம் இந்திரன் தான் பொறுப்பு, இந்திரன் தான் மாட்டை அடித்து கொன்னது, நான்லாம் கொல்லலை நீட்டு சொல்லி அந்த அந்தணன் சொல்லிடுறான்.
இப்போ இது வந்து இந்திரனுக்கு தெரிய வருது. உடனே இந்திரன் வந்து அது என்னதான் சரின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிடுவோமே சொல்லி நினச்சி ஒரு அழகான பெண் உருவத்தில் இந்திரன் வர்றான். வந்து அந்த தோட்டத்தை பார்வையிடுறான். பார்வையிட்டு ஒவ்வொரு செடிகளையும் பார்க்குறான். என்ன அருமையாக இருக்குது, சில இதெல்லாம் செடிகள்லாம் பூத்து குலுங்குது, எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது, எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லி பாராட்டிக்கிட்டு அந்த அந்தணன்ட்ட கேட்குறான், இதெல்லாம் யார் செய்த வேலையப்பா, இவ்வளோ அருமையாக இருக்கேன்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த அந்தணன் என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், என்னுடைய சொந்த கைகளால் நான் இது எல்லாத்தையும் நான் செய்தேன், நானே கஷ்டப்பட்டு என்னுடைய சொந்த கைகளால் தான் அந்த வேலைகளெல்லாம் செய்து இவ்வளோ அற்புதமாக அந்த தோட்டத்தை உருவாக்கியிருக்கிறேன்னு சொல்லி அவன் பெருமையாக சொல்கிறான். உடனே அவன் இந்திரன் வந்து அந்த பெண் வேஷத்துலேருந்து விடுபட்டு இந்திரனாக மாறிடுறான். நீ வந்து தோட்டத்தை உருவாக்குனா, அற்புதமான தோட்டத்தை உருவாக்கும் பொழுது மட்டும் அது உன்னுடைய சொந்த கையினால் நடந்திருக்கு. இந்த மாட்டை அடித்து கொல்லும் போது மட்டும் அந்த கை வந்து என்னுடைய கையாக மாறிட்டுதே எப்படின்னு சொல்லி அதை தெரிஞ்சுட்டு போகலான்னு தான் வந்தேன். மாட்டை அடித்து கொல்லும் போது மட்டும் அது கை வந்து இந்திரனுடைய கையாயிருது, செடியை வளர்க்கும் போது மட்டும் அது உன்னுடைய கையாக இருக்குமா சொல்லி கேட்டுட்டு போகலான்னு தெரிஞ்சுட்டு போகலான்னு வந்தேன்னுட்டு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு கதை. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த அந்தணன் வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கிடலை, ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணலை, அது யார் மேலேயோ பொறுப்புங்கிற மாதிரி ஈஸியாக எடுத்து விட்டுறான். இப்போ இதில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ இதே மாதிரி நம்ம வந்து எந்த தப்பு பண்ணினாலும் எதையோ சொல்லி நாம் அந்த தப்புலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிட வேண்டியதுதானா. அதுதான் வந்து guilty ஃபீலிங் இல்லாமல் இருந்து, அப்படி guilty ஃபீலிங் இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு நல்ல பண்பா, அல்லது guilty ஃபீலிங்கோட இருக்கிறது தான் நல்ல பண்பா. இப்போ நாம் ஒரு குற்றம் பண்ணிட்டோம், நான் பண்ணிட்டேனே நீ சொல்லி நினச்சான்னு சொன்னால் அப்போ வந்து அது நம்ம நல்ல பண்பாக எடுத்துக்கிடுவோமா வேண்டாமா? இப்போ இதில் நம்ம ஆன்மீகம்னு நம்ம சொல்லி பார்க்கும் பொழுதே இப்போ இதெல்லாம் வந்து மனோரீதியான இயக்கம். ஆன்மீகத்தை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க நம்முடைய பாரமார்த்திய சத்தியம், விவகாரிய சத்தியம்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே ரெண்டாக பிரிக்கிறோம். விவகாரியங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே நம்முடைய செயல்கள் சார்ந்தது. செயல்கள் சார்ந்தது வந்து விவகாரியம்.
பாரமார்த்திகங்கிறது நம்முடைய மனோரீதியான இயக்கம். அப்போ மனோரீதியான இயக்கங்கிறது ஒரு வகையான தன்மை, விவகாரிய தன்மைங்கிறது இன்னொரு வகையான தன்மை. விவகாரியங்கிறது நம்முடைய செயல், செயல் சார்ந்து நாம் என்ன செய்யணும், மனோ அகம் சார்ந்து நம்முடைய அக உணர்ச்சிகள் சார்ந்து என்ன செய்யணுங்கிறதுல ரெண்டுக்கும் வித்தியாசமாகவே இருக்கு. நம்ம அதையும் இதையும் போட்டு குழப்புறதுனால தான் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தது. இப்போ அந்த குற்ற உணர்ச்சிங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், விவகாரிய சத்தியம்னு சொல்லும் பொழுது குற்ற உணர்ச்சி தான் சரியானது. தவறு செஞ்சோன்னு சொன்னால் தவறை நாம் தவறு செஞ்சிட்டேன்னு சொல்லி நம்ம அதை தவறை உணர்ந்து அந்த தவறை சரி பண்ணுறது தான் சரியானது. ஆனால் அதே நேரத்தில் இது அக ரீதியாக நம்ம பாரமார்த்தியமாக நம்ம அக அளவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் குற்ற உணர்ச்சிங்கிறது தான் தவறானது. அப்போ அங்கே அங்கே வந்து அக உணர்ச்சியை பொறுத்தளவில் குற்ற உணர்ச்சின்னுட்டே எதுவுமே இருக்கக்கூடாது. குற்ற உணர்ச்சின்னு சொல்லி இருந்துன்னு சொன்னாலே அங்கே தப்பு நடக்குன்னு அர்த்தம். அகத்தை பொறுத்தளவில் குற்ற உணர்ச்சியை வச்சுக்கிறது தான் தப்பு, குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது தான் கரெக்ட். ஆனால் புறத்தை பொறுத்தளவில் குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருந்தோம்னு சொன்னால் சரியில்லை, குற்ற உணர்ச்சியை வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் தப்பு. இப்போ பாவ மன்னிப்புன்னு சொல்லி சில சம்பிரதாயங்கள் இருக்கு. இந்த பாவ மன்னிப்பினுடைய நோக்கமே என்ன? ஒருத்தர் குற்ற உணர்ச்சியோடு இருந்தான்னு சொல்லி சொன்னால் அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுபடுற வைக்கிறதுக்காக தான் அந்த பாவ மன்னிப்புங்கிறது. இந்த பாவ மன்னிப்புன்னு சொல்லி ஏற்பட்ட உடனே என்னன்னு சொன்னால் அதுக்கப்புறம் குற்ற உணர்ச்சியிலேருந்து விடு அந்த அதாவது சைக்கலாஜிக்கலாக வந்து மனோரீதியாக அந்த உணர்ச்சியிலேருந்து விடுபடணும். அதையே நம்ம பிடிச்சி வச்சுட்டு நான் தப்பு பண்ணிட்டேன்னா தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அது தேவையில்லாத ஒரு மனச்சங்கடம், மனப்போராட்டங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த பாவ மன்னிப்புங்கக்கூடிய ஒரு சம்பிரதாயமே ஏற்பட்டிருக்கு. அப்போ பாவ மன்னிப்பினுடைய நோக்கமே என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுபடணுங்கிற நோக்கத்தில் தான். இப்போ நம்ம பாவ மன்னிப்புன்னு சொல்லி விடுபட்டதுனால புறத்தில் உள்ளதெல்லாம் சரியாயிருமா நீட்டு அர்த்தம்னுட்டு அர்த்தம் இல்லை. இப்போ இப்போ ஒருத்தர் வந்து நம்ம வந்து புறத்தில் வந்து ஒருத்தருடைய பொருளை நம்ம அபகரிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து அகப அபகரிச்சிட்டோமேன்னு சொல்லி நம்ம வந்து நினச்சி நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு அதை நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்போ அந்த அபகரித்த குற்ற உணர்ச்சியிலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். அப்போ குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுபடுறதுக்காக அந்த பாவ மன்னிப்பு. இப்போ அதுக்காக வந்து நான் குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுபடுற விடுபடுறதுக்காக பாவ மன்னிப்பு கேட்டாச்சு, அதுக்காக நான் அடுத்தவன்கிட்ட இருந்து அபகரித்த பணத்தை நான் அவர்கிட்ட திருப்பி கொடுக்க மாட்டேன்னுட்டு சொல்லி சொன்னால் அது சரியானதில்லை. அப்போ செயல் அங்கே செயலளவில் என்னன்னு சொல்லி சொன்னால் குற்றம் குற்றம்தான். அந்த குற்றத்தை நம்ம ஈடுகட்டணும். எந்த வகையில் நம்ம சீரமைக்க முடியுமோ அந்த வகையில் நம்ம சீரமைச்சு நம்ம அதை சரி பண்ணணும். அப்போ வெளியே உள்ள அம்சத்தை பொறுத்த அளவில் குற்ற உணர்ச்சிங்கிறது நம்ம நம்மளை வந்து திருத்திக்கிடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிடணும். அப்போ குற்ற உணர்ச்சிங்கிறது வந்து சைக்கலாஜிக்கலாக எடுத்துட்டோம்னு சொன்னால், மனோரீதியாக எடுத்துட்டோம்னு சொன்னால் குற்ற உணர்ச்சிங்கிறது ஒரு கேடான அம்சம். அங்கே வந்து என்னன்னு சொன்னால் நம்மளை முடக்கி போட்டோம்.
இப்போ அகத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம குற்ற உணர்ச்சின்னு சொல்லும் பொழுது என்ன சொன்னால், நடந்து முடிஞ்சதை ஒன்றை நம்ம திருப்பி திருப்பி போட்டு அதுக்காக நாம் போராடிட்டு இருக்கிறோம். ஒன்று நடந்தது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சதை எடுத்து நாம் சுமக்கக்கூடாது. முடிஞ்சதை அந்த நிமிஷத்துலேயே மறந்துடணும். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம என்ன உணர்ச்சிகள்ங்கிறது எல்லாமே வினாடிக்கு வினாடி புதுசாக தான் வந்துகிட்டு இருக்கு. நினைவுகள்ங்கிறது வினாடிக்கு வினாடி புதுசாக தான் வந்துகிட்டு இருக்கு. அதனால் நாம் வந்து அகத்தளவில் வந்து நாம் வந்து ஒரு பழைய நிலையை நம்ம மெயின்டைன் பண்ணவே கூடாது. புத்தம் புது நபராகவே நம்ம இருந்துகிட்டே இருக்கணும். பழைய டே ஸ்டாக்கை வந்து நம்ம கண்டுக்கிடவே கூடாது. அதனால் வந்து அங்கே வந்து நான் வந்து பழசில் இப்படி நடந்துட்டேன், புதுசில் இப்படி நடந்துக்கிட்டேன், இப்படி நடந்துக்கிடணும்னு சொல்லி அதையும் இதையும் நம்ம லிங்க் பண்ணவே கூடாது. பழசு பழசோட சேர்ந்தது.